நம்ம எல்லாருக்குமே புத்தரை தெரியும். புத்தர் ஒரு நாள் தன் சீடர்கிட்ட எல்லாம் பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது அதுல ஒரு சீடர் மட்டும் வந்து புத்தர்கிட்ட ரொம்ப புலம்புறாரு. புத்தரே, என்னை சுத்தி உள்ள எல்லாருமே செல்வ செழிப்போட இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நான் மட்டும் வாழ்க்கையில எப்பவுமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு ஏதாவது தீர்வு கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே புத்தர் சிரிச்சுக்கிட்டே ஒரு கை நிறைய உப்பை அள்ளி அந்த சீடர்கிட்ட கொடுக்குறாரு. இந்தா, இதை எடுத்துட்டு போய் கரைச்சு குடி அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த சீடரும் அந்த காலகட்டத்துல பயன்படுத்தின ஒரு குவளையை எடுத்து அதுல உப்பை போட்டு கலந்து குடிக்கிறாரு. குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அவரால் அந்த துவர்ப்பு சுவையை தாங்க முடியாம உடனே துப்பிடுறாரு. வேகமா ஓடி போய் புத்தர் கிட்ட, என்ன புத்தரே, நீங்க சொன்ன மாதிரி தான் நான் செஞ்சேன், ஆனா என்னால அதை வாயில வச்சிருக்கவே முடியல, நான் துப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. புத்தர் உடனே நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்க உடனே அந்த சீடர் சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரி அந்த உப்பை நான் கரைச்சு குடிச்சேன், ஆனா என்னால அதை வாயில வச்சிருக்க கூட முடியல, உடனே துப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே புத்தர் கேட்டாரு, எப்படி அதை கரைச்சு குடிச்ச அப்படின்னு. உடனே அவரு ஒரு குவளைய காமிச்சு, இதுல நீங்க கொடுத்த உப்பை நான் போட்டு தண்ணியில கலந்து குடிச்சேன், என்னால சகிச்சுக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. உடனே புத்தர் மறுபடியும் கொஞ்சம் உப்பை அவர்கிட்ட கொடுத்து, இதை எடுத்துட்டு போய் நல்ல பெரிய ஒரு கோப்பையில தண்ணி நிரப்பி அதுல இதை கலந்து குடிச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே புத்தர் சொன்ன மாதிரியே அந்த சீடரும் ஒரு பெரிய கோப்பையை எடுத்துக்கிட்டு அதுல தண்ணி ஊத்தி அதுல இந்த உப்பை போட்டு கரைச்சு குடிக்கிறாரு. இப்ப அவருக்கு ரொம்ப துவர்ப்பு சுவை தெரியல, ஓரளவுக்கு தெரியுது. மறுபடியும் புத்தர் கிட்ட போய் சொல்றாரு. மறுபடியும் புத்தர் என்ன சொல்றாருன்னா, அதே உப்பை எடுத்துட்டு போய் இப்ப நீ ஒரு பெரிய ஏரி குளம் அந்த மாதிரி இடத்துல போட்டு குடிச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த சீடரும் அங்க உள்ள ஒரு பெரிய ஏரியில அந்த உப்பை கரைச்சு குடிச்சு பாக்குறாரு. அவருக்கு ஒரு சுவையும் தெரியல, நல்ல இனிப்பா தான் இருக்கு. அத புத்தர் கிட்ட சொல்ல அப்ப உடனே புத்தர் சொல்றாரு, நான் உன்கிட்ட வெறும் உப்பை மட்டும்தான் கொடுத்தேன், எப்படி கரைச்சு குடிக்கணும்னு நான் சொல்லவே இல்ல. ஆனா நீயே அத ஒரு சின்ன கோப்பையில போட்டு கரைச்சு குடிச்ச, அதனாலதான் உன்னால அத வாயில வச்சுக்க முடியல. ஆனா அதுவே இப்போ நீ கோப்பையில கரைச்சு குடிக்கும் போது உன்னால அதை குடிக்க முடிஞ்சது. அதுவும் குளத்துல கரைச்சு குடிக்கும் போது நல்லாவே டேஸ்டா உன்னால குடிக்க முடிஞ்சது. அதே மாதிரிதான் நான் தினமும் உனக்கு கத்து கொடுக்கிற பாடத்தை எல்லாம் நீ வெறும் இந்த குவளை மாதிரி எதுலயோ ஒண்ணுல கரைச்சு குடிச்ச அப்படின்னா உனக்கு துவர்ப்பு சுவையா தான் இருக்கும், நீ துப்பிடுவ. ஆனா நான் கொடுக்கிற பாடங்களை எல்லாம் நீ ஒரு குளத்துல கரைச்சு குடிச்சு பார்த்தனா உனக்கு ரொம்பவே சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதை புரிஞ்சுக்கிட்ட சீடரும் நம்ம கத்துக்கிட்ட எல்லா வித்தைகளையுமே நம்ம சரியா பயன்படுத்துறது இல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்த புத்தருக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. நான் எதுக்கு இந்த கதையை சொன்னேன் அப்படின்னா, இப்ப நான் சொல்ல போற ஒரு ஏழு முக்கியமான ஸ்கில்ஸ் வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறி பணக்காரனா ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. நான் இப்ப சொல்ல போற இந்த ஏழு ஸ்கில்ஸையும், அதாவது இந்த உப்பை நீங்க குவளையில கரைக்க போறீங்களா, இல்ல கோப்பையில கரைக்க போறீங்களா, இல்ல குளத்துல கரைக்க போறீங்களான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற விஷயங்களை ரொம்பவே சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இந்த வாரம் நம்ம பார்க்க போற டாபிக் தான் seven skills to become successful in life.
வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஹெல்ப் பண்ண போற இந்த ஸ்கில்ஸ்ல முதல் skill learning how to learn. அதாவது எப்படி கத்துக்கணும்ன்றத கத்துக்கிறது. இது கேட்க வேணா ரொம்ப ஈஸியா இருக்கும், ஆனா இது ஒரு கேம் சேஞ்சர் ஸ்கில்னு சொல்லுவாங்க எல்லாரும். புதிய விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிறன்றது மனுஷனுக்கு கோர் நேச்சராவே அவனுடைய ஜீன்ல இருக்கிற ஒண்ணுதான். ஆனாலும் சில விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிட்டா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தெரிஞ்சுமே நம்ம அதை வில்லிங்காவே பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி நல்லா தெரிஞ்ச யாராவது நம்மள கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயம் ஒண்ணு. இன்னொன்னு ஒரு பொதுவான விஷயம் குறுக்கீடா இருக்கிறது என்னன்னா பொறுமையை இழக்கிறது. எந்த ஒரு ஸ்கில்லையுமே சீக்கிரமா கத்துக்கணும்னு நினைக்கிறது தான் இதுக்கு முக்கியமான காரணம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஜிம்ல சேர்ந்த உடனே நம்மளால மசில்ஸ வளர்த்துற முடியுமா? அதுக்குன்னு கன்சிஸ்டன்டா ஒர்க் அவுட் பண்ணணும், டயட்டை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும், புரோட்டீன் தேவையான அளவு கரெக்டா எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே கன்சிஸ்டன்டா ஓவர் ஆஃப் டைம் பண்ணா மட்டும்தான் நமக்கு மசில்ஸ் வளரும். அந்த மாதிரி புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுலயும் கொஞ்சம் பொறுமை அவசியம்தான். ரெண்டாவது ஒரு முக்கியமான ஸ்கில் என்னன்னா கிளியரிங் your mind. டெக்னிக்கலா நீங்க அப்படின்றதே உங்க மைண்ட் தான். அது சொல்ற விஷயங்களை தான் நம்ம நம்புறோம், அது சொல்ற விஷயங்களை தான் நம்ம பண்றோம். அது என்ன வேணுமோ சாப்பிட கேக்குதோ அதை தான் நம்ம கொடுக்கறோம். நம்ம ஆக்ஷன், ஐடியா, டிசையர் எல்லாமே இந்த மைண்ட் கொடுக்கறது தான். சோ நீங்கன்றதே டெக்னிக்கலா பார்த்தா மைண்ட் தான். அப்படிப்பட்ட அந்த மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கணும். பொதுவாவே மனுஷங்கள்ல ரெண்டு டைப் ஆஃப் பர்சன்ஸ் இருப்பாங்க. ஒருத்தவங்க எமோஷன்ஸ ரொம்ப அதிகமா எடுத்துக்கிட்டு அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. இன்னொருத்தவங்க அதை பத்தி சுத்தமா கவலைப்பட மாட்டாங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லையும் இல்லாம நடுவுல பேலன்ஸ்டா இருக்கணும். எல்லா விஷயங்களையுமே பர்சனலா எடுத்துக்க கூடாது. மூணாவது லைஃப்க்கு தேவையான ஸ்கில் என்னன்னா எபிலிட்டி டு செல், விற்க கத்துக்கணும். லைஃப்ல மோஸ்ட் ஆஃப் the திங்ஸே செல்லிங் மூலமா தாங்க நடக்குது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஜாப் இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க அப்படின்னா அங்க உங்களை நீங்களே செல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி அந்த பொசிஷனுக்கு சரியானவர் மத்தவங்களை விட நீங்க ஏன் சிறந்தவங்க அப்படின்றத நீங்க அங்க செல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஈவன் பொண்ணு பாக்குறதுமே கிட்டத்தட்ட அப்படிதான். மேட்ரிமோனில ஒரு பொண்ணு பாக்குறீங்க அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு பொருத்தமானவர் அப்படின்றத நீங்க ப்ரூவ் பண்ணணும். இவ்வளவு சம்பளம் வாங்குறேன், வீடு வச்சிருக்கேன், உனக்கும் எனக்கும் சேம் ஹாபிஸ் இருக்கு, இதுவும் ஒரு டைப் ஆஃப் செல்லிங் தாங்க. சோ லைஃப்ல எப்பவுமே எபிலிட்டி டு செல் your செல்ஃப்ன்றத கத்துக்கணும். நாலாவது இம்பார்ட்டன்ட் ஸ்கில்ஸ் என்னன்னா செல்ஃப் மோட்டிவேஷன். எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால பண்ண முடியும் அப்படின்றத முத நீங்க நம்பணும். ஏதாவது ஒண்ணு நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை அடையிற வரைக்கும் அதையே நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நினைச்சுக்கிட்டே இருந்தா அது எப்படிங்க நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு சயின்ஸ் தாங்க. அதாவது ஐடியோ மோட்டார் எஃபெக்ட்னு ஒண்ணு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு கயிறுல ஒரு வெயிட்டான ஒரு பொருளை கட்டி அது எந்த சைடு நகரும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அந்த சைடு தான் நகரும். அது சுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அந்த சைடு சுத்தும். அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் இல்ல கிளாக் வைஸ் இந்த மாதிரி நீங்க எப்படி நினைச்சாலும் அதே மாதிரி அது சுத்தும். அது ஏன் அப்படி சுத்துது அப்படின்னா உங்க விரல்கள்ல இருக்கிற அந்த மைக்ரோ மசில்ஸ் தான். நீங்க நினைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி செயல்பட்டு அதை சுத்த வைக்கும். அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்த நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்க உடம்புல உள்ள சின்ன சின்ன மசில்ஸ்ல இருந்து செல்ஸ் வரைக்கும் எல்லாமே அதை நோக்கியே செயல்பட்டு உங்களை அதுவாவே அதை அடைய வச்சிடும். சோ செல்ஃப் மோட்டிவேஷன்ன்றது ரொம்பவே முக்கியம். அஞ்சாவது ஸ்கில் என்னன்னா எனர்ஜி மேனேஜ்மெண்ட். நம்ம எனர்ஜியை நம்ம செலவழிக்கிறதுக்காக ஒரு மூணு பிரிவா பிரிச்சுப்போம். Physical energy, mental energy, emotional energy. இந்த மூணு எனர்ஜியையும் டே டு டே லைஃப்ல ப்ராப்பரா அந்தந்த டைமுக்கு ஏத்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண கத்துக்கணும். மென்டலா டயர்ட் ஆகும் போது மென்டல் எனர்ஜிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு பிசிக்கலா ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணி ப்ராப்பரா அந்த எனர்ஜியை மேனேஜ் பண்ணணும். ஆறாவது லைஃப்க்கு தேவையான ஸ்கில் என்னன்னா பிரேக்கிங் டவுன் ப்ராசஸஸ். அதாவது ஏதாவது ஒரு பெரிய விஷயத்த அச்சீவ் பண்ணணும்னா அதை குட்டி குட்டியா பிரிச்சு அதுங்களை எல்லாம் நம்ம அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா அந்த பெரிய விஷயத்தையும் நம்ம அச்சீவ் பண்ணிடுவோம். இதை இன்னொரு மாதிரி சொல்லணும்னா மினி கோல்ஸ்னு சொல்லலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய கோல் இருக்கும். ஆனா அதுக்கு போற வழியில சின்ன சின்னதா மினி கோல்ஸ் அச்சீவ் பண்றது மூலமா அந்த பெரிய கோலை அச்சீவ் பண்ற மாதிரி நம்ம அதை உருவாக்கிக்கணும். கடைசியான லைஃப்க்கு ரொம்பவே முக்கியமான தேவையான ஒரு ஸ்கில் என்னன்னா எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். நம்ம ஐக்யூவை, அதாவது இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட்டை வளர்த்துக்கிறத விட இக்யூ, அதாவது எமோஷனல் கோஷன்ட்டை வளர்த்துக்கிறது ரொம்பவே முக்கியமான ஸ்கில். நிறைய ஸ்டடீஸ்லயே என்ன சொல்றாங்க அப்படின்னா ஐக்யூ அதிகமா இருக்கிறவங்களை விட இக்யூ அதிகமா இருக்கவங்க தான் வாழ்க்கையில அதிகமா வெற்றி அடையறாங்க அப்படின்னு. அதை எப்படி நம்ம வளர்த்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே சிம்பிளா சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க எம்பதியில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எம்பதின்றதுக்கு சரியான தமிழ் வேர்டு என்னன்னா அனுதாபம். அதாவது எந்த ஒரு விஷயமும் அடுத்தவங்க கிட்ட இருந்து நம்ம கேட்கும் போது அத அவங்களுடைய நிலைமையில இருந்து யோசிக்கக்கூடிய ஒரு திறன், அவங்களோட சுச்சுவேஷன்ல இருந்து நம்ம அதை யோசிச்சு பார்க்கணும். அதிகமா கோபம் வரும்போது ஒரு அஞ்சு செகண்ட் கண்ணை மூடி வெயிட் பண்ணிட்டு அப்புறமா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம் அப்படின்னா உடனே பண்றதை விட இதோட வீரியம் குறைவா தான் இருக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணணும், ரியாக்ட் பண்ணக்கூடாது. அண்ட் இப்ப நம்ம பார்த்த இந்த ஏழு ஸ்கில்ஸ்மே லைஃப்ல வெற்றி பெறணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஸ்கில்ஸ். இது எல்லாம் பார்க்க படிக்க ஈஸியா இருந்தாலும் ஃபாலோ பண்றது ரொம்பவே கஷ்டம். ஒவ்வொரு படியா எடுத்து வச்சு இது எல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பாசிட்டிவ் தாட்டோட இந்த வாரத்தோட வீடியோவை நான் முடிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான கண்டென்ட் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.